திருமாங்கல்ய கயிறை மாற்றிக்கொள்வதற்கான மிக மிக அற்புதமான நாளாக சொல்லப்படும் இந்த ஆடி மாத 18ஆம் பெருக்கு ஆடி 18 அன்னைக்கு மாங்கல்ய கயிறை மாற்றும் நல்ல நேரம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடிப்பெருக்கு, ஆடி 18ஆம் பெருக்கு அப்படிங்கிறது காவிரி ஆற்றில் நீர் பெருக்கெடுத்து ஓடி விவசாயத்தை செழிக்க செய்யும் அற்புதமான ஒரு திருநாள் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த ஆடி பெருக்கில் எதை வாங்கினாலும் அது பெருகும், எதை செய்தாலும் அது பெருகும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த ஆடி 18ஆம் பெருக்கு என்னைக்கு வருதுன்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடி மாத 18ஆம் தேதி அப்படின்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து இந்த ஆடி பெருக்கு திருவிழா வருது. ஆடி பெருக்கில் சுமங்கலி பெண்கள் திருமாங்கல்ய கயிறை மாற்றுவது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான அம்சமாகவே சொல்லப்பட்டிருக்கு. அத்தகைய சிறப்பான நாளாக இருக்கக்கூடிய அந்த ஆடி பெருக்கில் திருமாங்கல்ய கயிறை மாற்றிக்கொள்வதற்கான மிக மிக அற்புதமான நேரம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஆடி பெருக்கில் செய்யவே கூடாத சில விஷயங்கள், கண்டிப்பாக செய்ய வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறதையும் ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆடி 18ஆம் பெருக்கு என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி வருது. ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்னைக்கு திருமாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான மிக மிக அற்புதமான நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாற்றிக்கொள்வது ரொம்பவே சிறப்பான நேரம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிறதுனால பிரம்ம முகூர்த்த நேரத்தில் திருமாங்கல்ய கயிறை தாராளமாக மாற்றிக்கொள்வது ரொம்பவே சிறப்பு. அப்படி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்னால் எழுந்திருக்க முடியாது, சில காரணங்களால் என்னால் மாற்ற இயலாது அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கான மிக மிக உகந்த நேரமாக சொல்லப்படும் காலை 7:45 மணியிலிருந்து 8:45 மணி வரையிலும் திருமாங்கல்ய கயிறை தாராளமாக மாற்றிக்கொள்ளலாம். அதே போல் மாலை நேரம்னு பார்த்தோன்னா 4:45லிருந்து 5:45 மணி வரையிலும் இருக்குது. ஆனால் முடிந்த வரை திருமாங்கல்ய கயிறை மாற்றிக்கொள்வது காலை நேரத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்து விடுவது ரொம்பவே சிறப்பு. அப்படி முடியாதவங்க அந்த காலை நேரம் 8:45லிருந்து 7:45லிருந்து 8:45 மணி வரையிலும் இந்த திருமாங்கல்ய கயிறை மாற்றிக்கொள்வது ரொம்பவே சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாளில் ஆற்றுக்கு போய் புனித நீராடி முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய புண்ணிய காரங்களை பொதுவாகவே செய்வாங்க. திருமணமான பெண்கள் திருமாங்கல்ய கயிறை மாற்றிக்கொள்வாங்க. சுமங்கலி பெண்களுக்கு திருமாங்கல்ய கயிறை தானமாக கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்வது வழக்கமான ஒரு விஷயம்.
அதே போல் திருமாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கான முறை என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். புதிய மஞ்சள் கயிறில் திருமாங்கல்யத்தை கட்டி பழைய கயிற்றை அவிழ்த்து விடுவது தான் இந்த திருமாங்கல்ய கயிறை மாற்றுவதற்கான முறை. இப்படி மாற்றும் பொழுது கணவரின் நீண்ட ஆயுளை நினைத்து வேண்டிக் கொள்வது சிறப்பு. ஆடி பெருக்கு நாளில் ஆற்றங்கரையோ அல்லது குளக்கரையிலோ தீபமேற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறந்தது. ஆடி பெருக்கு நாளில் திருமாங்கல்ய கயிறை மாற்றிக்கொள்வது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல வீட்டில் பூஜை செய்பவர்கள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மஞ்சளில் பிள்ளையார் செய்து வைத்து மறக்கவே கூடாது. எந்த ஒரு நல்ல காரியத்தை நம்ம செய்யும் பொழுதும் மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து அதற்கு முதல் வழிபாட்டை முடித்த பிறகுதான் பிறகு பூஜையை துவங்குவது வெற்றியை தரும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். பிள்ளையாருக்கு விளக்கேற்றி வைத்துவிட்டு அம்பாளுக்கு நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவது சிறப்பு. அடுத்ததாக பார்த்தோன்னா ஆடி பெருக்கில் திருமாங்கல்ய கயிறு மாற்றுவது மாங்கல்ய பலத்தை அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால தாலி சரடு அணிந்து இருந்தாலும் கூட கயிறு அணிந்திருந்தாலும் கூட சரட்டில் சிறு மஞ்சள் கயிறையாவது கட்டி வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான விஷயம். அப்படி கயிறு இருக்கும் பட்சத்தில் அதையும் நம்ம இந்த நாளில் மாற்றிக்கொள்ளலாம். புதியதாக சரடு அணிபவர்களும் இந்த நாளில் சரடு மாற்றிக்கொள்வது சிறப்பு. அதே போல் திருமாங்கல்ய கயிறை மாற்றும் பொழுது கணவரிடம் கண்டிப்பாக மஞ்சளும் குங்குமமும் நெற்றியிலும் நெற்றி வகுட்டிலும் திருமாங்கல்யத்திலும் வைத்துக்கொள்வது ரொம்பவே சிறப்பு. ஆடி பெருக்கு அன்னைக்கு சுமங்கலி பெண்கள் 3 பேரோ அல்லது 5 பேருக்கோ மங்கள பொருட்களை தானம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத மறக்கவே கூடாது. தாம்பூலத்தோடு மஞ்சள் குங்குமம் வளையல் பூ வைத்து தானம் கொடுத்தோன்னா மாங்கல்ய பலம் நீடிப்பது மட்டுமல்லாமல் குல விருத்தியும் உண்டாகும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு வீட்டில் எந்த ஒரு பொருளுமே குறையாமல் இருக்க வேண்டிய முக்கியமான பொருட்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது முன்கூட்டியே வாங்கி நிரப்பி வைத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதில் முக்கியமான பொருட்கள் லிஸ்ட்டில் பார்த்தோன்னா அரிசி, பருப்பு, உப்பு, புளி, மிளகாய் வற்றல், எண்ணெய், இது எல்லாத்தையுமே முன்றைய நாளே வாங்கி வைத்து நிரப்பி வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம மறக்கவே கூடாது. கடைசியாக ஆடிப்பெருக்கில் வாங்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு பார்த்தோன்னா குண்டு மஞ்சள், மஞ்சள் கிழங்கு அன்னைக்கு வாங்குவது ரொம்பவே சிறப்பான விஷயம். அன்னைக்கு பொன்னும் பொருளும் வாங்கி குவிப்பது மட்டும்தான் ஆடிப்பெருக்கில் வாங்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத மறந்துவிட்டு அன்னைக்கு வாங்கக்கூடிய பொருள் எதுவாக இருந்தாலும் அது பெருகும் அப்படிங்கிறத மனதில் வைத்து மங்கள பொருட்களை வாங்கி வந்து அதற்கான இணையான பலன்களையும் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கையோடு நம்பி அதை செய்வது மிக சிறப்பான விஷயம். இந்த ஆடிப்பெருக்கு நாளில் திருமாங்கல்ய கயிறை மாற்றிக்கொள்ளும் பொழுது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். மூத்த சுமங்கலி கைகளால் அதை மாற்றிக்கொள்வது ரொம்பவே சிறப்பு. அப்படி இல்லாத பட்சத்தில் கணவர் கையால் மாற்றுவது ரொம்பவே சிறப்பு.
இந்த மாதிரி செய்து கண்டிப்பாக திருமாங்கல்ய கயிறை மாற்றும் பொழுது நெய்வேத்தியமாக அம்பாளுக்கு ஏதாவது ஒன்று கற்கண்டோ சர்க்கரையோ அல்லது பாலில் கொஞ்சமாக கற்கண்டு சேர்த்து அதை நெய்வேத்தியமாக வைத்துவிட்டு அம்பாள்கிட்ட மனசார வேண்டிக்கிட்டு தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், நித்திய கல்யாணியாக வாழணும் அப்படிங்கிறத மனசார நினச்சிக்கிட்டு மனசார வேண்டி அந்த திருமாங்கல்ய கயிறை மாற்றும் பொழுது எந்த ஒரு சலனமோ சஞ்சலமோ இல்லாமல் கஷ்டத்தை நினைத்து கொண்டு மாற்றாமல் மனதை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் வைத்துக்கொண்டு நல்ல மனநிலையோடு அந்த திருமாங்கல்ய கயிறை மாற்றிக்கொண்டு கணவரின் கையால் மஞ்சள் குங்குமம், குறிப்பாக மங்கள பொருட்கள் அப்படின்னு சொல்லப்படும் அந்த மஞ்சள் குங்குமம் புஷ்பத்தை அவர் கையால் வாங்கி தலையில் வைத்துக்கொள்வது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான விஷயம். இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு உரிய மாதம் அப்படின்னு நமக்கு தெரியும். அதே போல் அம்பாளுக்கு உரிய இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே விசேஷம். அன்றைய நாள் இந்த ஆடி பெருக்கு வருவது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த அற்புதமான நாளில் முடிந்தவரை ஆடி 18 அன்னைக்கு கோவிலுக்கு போய் மங்களத்தை பெருக்கி தரக்கூடிய இந்த அற்புதமான நாளில் மறக்காம அம்பாளை வழிபட்டு கணவரிடமும் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு தீர்க்க சுமங்கலியாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க, அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.